மீன் குழம்பு சுவையில் கம கமன்னு மணம் மணக்க ஒரு சூப்பரான வெஜிடேரியன் குழம்பு ரெசிபி இது. இந்த குழம்போட மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டை. நீங்கள் இந்த குழம்ப பச்சை மொச்சையில் கூட செஞ்சுக்கலாம். நான் இந்த குழம்பு பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் ட்ரை மொச்சையை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்த்து நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா இப்போ வெந்து வந்துருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், நாலு பல் பூண்டு, சீரகம் ஒன்றரை டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், பெப்பர் ஹாஃப் டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஆறு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா அது கூட தேவையான அளவு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மசாலா பொடி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நீளமாக கட் பண்ண ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க. நான் அந்த பயரில் இருந்த தண்ணியவே சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வேக வச்சுருந்த பருப்பை தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இப்படியே கூட சர்வ் பண்ணலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் புளி சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கனால நீங்கள் புளி அளவாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப குழம்பு புளிப்பாயிரும். கடைசியாக இதில் கொஞ்சம் பெருங்காயமும் கொத்தமல்லியும் தூவி இறக்குனீங்கன்னா மீன் குழம்பு சுவையில் சூப்பரான வெஜிடேரியன் குழம்பு ரெடி. இந்த குழம்ப ரைஸு, இட்லி, தோசைன்னு நீங்கள் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்து சொல்லுங்கள். நம்மளோட சேனல் ஷார்ட்ஸ் பேஜில் கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை வச்சே செய்கிற மாதிரி நிறையா லஞ்ச் பாக்ஸ் ஐடியாஸ் இருக்குது. அதோட லிங்க் எல்லாம் கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸ்கூல், காலேஜ் கிட்ஸ் இருக்கிற அம்மாக்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you மக்களே.